ஆதிசங்கரர் தென்னிந்தியாவில் அவதரித்த ஈடு இணையற்ற ஒரு யோகி. அவரோட கூர்மையான அறிவு, மொழித்திறன் மேல் கொண்டிருந்த ஆளுமை, அதனால நம்ம தேசத்தோட ஒரு ஆன்மீக ஒளியாகவே விளங்கியவர். அவர் பல நூல்கள் இயற்றியும் பல நூல்களுக்கு விரிவுரையும் எழுதியிருக்கார். ஒரு சமயம் லலிதா சகசரநாமாவுக்கு விரிவுரை எழுதணும்னு நினைச்சவர் தன்னோட சிஷ்யர் ஒருவரை அனுப்பி மூல சுவடியை எடுத்துட்டு வர சொல்றார். ஆனா போனவர் விஷ்ணு சகசரநாமத்தோட மூல சுவடியை கொண்டு வரார். ஏதோ தவறா எடுத்துட்டு வந்துட்டாருன்னு நினைச்ச ஆதிசங்கரர் மறுபடியும் அவரை அனுப்பி லலிதா சகசரநாமத்தோட மூல சுவடியை கொண்டு வர சொல்றார். ரெண்டாவது தடவை போனப்பையும் அவர் கொண்டு வந்தது விஷ்ணு சகசரநாமத்தோட மூல சுவடி. மூன்றாவது முறையும் இதே போல நடக்க ஆதிசங்கரரோட எண்ணத்தை புரிந்து கொண்ட அந்த சிஷ்யர் தான் ஒவ்வொரு தடவையும் அங்க போகும்போது ஒரு சிறுமி இருந்து அந்த சுவடிகளை கொடுத்து இதை கொண்டு போய் கொடுக்க சொல்வா, எனக்கு மறுப்பு சொல்ல தோணாது, நானும் வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருவேன்னு சொல்றார். இதை கேட்டதும் ஆதிசங்கரருக்கு அந்த சிறுமி யாருன்னு புரிய வர, அதே சமயம் ஒரு அசிரி ஒலித்து அதுல என் நாமவழிக்கு விளக்கு உரை எழுத பிற்காலத்துல ஒருவர் பிறக்க போறார், எனவே நீ இப்போது விஷ்ணு சகசரநாமாவுக்கு மட்டும் விளக்க உரை எழுதுமாறு கூறி மறைய ஆதிசங்கரரும் அப்படியே செய்கிறார். அம்பிகையின் அருள்வாக்குப்படி பல நூற்றாண்டுகளுக்கு பின் அன்றைய மகாராஷ்டிரத்திற்கு உட்பட்ட பாக்ய நகரம் என்று அறியப்பட்ட இன்றைய ஹைதராபாத்தில் சூரிய பகவானின் அருளால ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவர்தான் ஸ்ரீ பாஸ்கர ராயர். பாரதம் பெற்றெடுத்த மா மேதைகள்ல ஒருவர் பாஸ்கர ராயர். அவர் மகிமைகளை புரிந்து கொண்டவங்க ஆதிசங்கரருக்கும் அப்பைய தீட்சிதருக்கும் அடுத்தபடியா இந்த மகானை குறிப்பிடுறாங்க. நம்ம சனாதன வைதிக மார்க்கத்துல அசையாத பற்று கொண்டிருந்தவர் பாஸ்கர ராயர். இவர் நாற்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியுள்ளதாகவும் அதில் பெரும்பகுதி தற்போது கிடைக்கவில்லை என்றே கூறப்படுகிறது. வேதாந்தம், மீமாம்சை, வியாக்கரணம், நியாயம், சந்தஸ், காவியம், ஸ்ருதி, ஸ்மிருதி, புராணம், தோத்திரங்கள், மந்திர சாஸ்திரம் முதலிய துறைகள்ல இவர் இயற்றியுள்ள நூல்களை ஆராய்ந்தோர் இந்த மகானுக்கு தெரியாத வித்தையோ சாஸ்திரமோ இல்லை என்று தீர்மானமா சொல்றாங்க. மேலும் மந்திர சாஸ்திரங்களிலேயே பதினேழு நுண்ணிய ஆராய்ச்சி நூல்களை இவர் இயற்றியுள்ளார். இதனால மந்திர சாஸ்திர ரகசிய நுணுக்கங்கள் பற்றி அவர் அறியாதது ஒன்றுமே இல்லை என்றும் கூறப்படுது. ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ர நாமத்தை ஸ்லோக வடிவில விஷ்ணு சகஸ்ரநாம பத்ய பிரஷ்னாஞ்சலி என்னும் நூலாக இயற்றிய கம்பீரராயர் தான் இவரோட தந்தை. அவர் தன்னோட மகனுக்கு இளம் வயதிலேயே சரஸ்வதி உபாசனை செய்து வைக்கிறார். பின்னர் காசிப்பட்டணத்திற்கு அழைத்துச் சென்று நரசிம்மானந்த நாதர் எனும் பெரிய ஞானியோட குருகுலத்துல சேர்த்து வர்றார். அவர் கிட்டத்தட்ட தன்னோட ஏழாவது வயதுக்குள்ளேயே சகல வித்தைகளையும் கற்றுத் தருகிறார். பின்னர் கங்காதர வாஜ்பாயி என்ற மகான் கிட்ட கௌட தர்க்க சாஸ்திரத்தையும் அதிக பழக்கமில்லாத அதர்வன வேதத்தையும் முறைய கற்றுக்கொள்கிறார். பாஸ்கர ராயர் தனது பதினெட்டாவது வயசுல ஆனந்தி என்ற பெண்ணை மணந்து கொண்டார். தங்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு பாண்டுரங்கன் அம்பிகா என்று பெயரிட்டார். பாஸ்கர ராயருக்கு ஸ்ரீவித்யை உபதேசம் செய்து தீட்சை அளித்தவர் சிவதத்த சுக்லர் என்ற மகான். இவர் குஜராத்தைச் சேர்ந்தவர்.
பின்னர் பாஸ்கரராயர் தன் மனைவி ஆனந்திக்கும் வித்யையை உபதேசம் செய்து பத்மாவதி அம்பிகா என்ற தீட்ச நாமத்தை அளித்திருக்கிறார். பல பண்டிதர்களோட விவாதங்கள் செய்து பல வெற்றிகளையும் பெற்றிருக்கிறார். இவர் செய்த மிகப்பெரிய சாதனை ஒன்றுதான் சௌபாக்கிய பாஸ்கரம் என்ற லலிதா சகஸ்ரநாம விளக்க உரைநூல். இவர் லலிதா சகஸ்ரநாமத்திற்கு விளக்க உரை எழுதுவதற்கு ஒரு சிறப்பு காரணம் உண்டு. ஒருமுறை இவர் திருமீயச்சூர் லலிதாம்பிகை அம்மன் முன் நின்று லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து கொண்டிருந்தார். இவர் பாராயணம் செய்வதை கேட்டு மகிழ்ந்த அம்பாள் இவர் முன் தோன்றி இவருக்கு ஆசீர்வாதம் தந்து இதற்கு விளக்க உரை எழுதும்படி கூறியிருக்காங்க. அம்மன் கூறியதை சிரமேற்கொண்ட பாஸ்கரராயர் திருக்கோடிக்காவல் என்ற கோவில்ல லலிதா சகஸ்ரநாமத்தின் விளக்க உரையை அரங்கேற்றி அதற்கு சௌபாக்கிய பாஸ்கரம் என்ற நாமத்தை சூட்டியுள்ளார். அவர் இந்த பாஷ்யத்தை பனிரெண்டு பாகங்களாக பிரித்து ஒவ்வொரு பாகத்துக்கும் சூரிய பகவானுடைய பனிரெண்டு கலைகளின் பெயர்களை வரிசையை குறிப்பிட்டிருக்கார். காசியில் இருந்தபோது பாஸ்கரராயர் வாமாசர சம்பிரதாயப்படி தேவி உபாசனைகளை செய்து வந்திருக்கார். இதை அங்குள்ள பண்டிதர்கள் ஆட்சேபிக்கிறாங்க. அவரை அவமானப்படுத்த நினைச்சு அவர் செய்த மகா யாகத்திற்கு சென்று மந்திர சாஸ்திர சம்பந்தமான கேள்விகளை சரளமா கேட்டு அவரை மடக்க நினைக்கிறாங்க. அதுல லலிதா சகஸ்ரநாமாவில் இருநூத்தி முப்பத்தி ஏழாவது நாமமான மகா சதுஷஷ்டி கோடி யோகினி பிரவேசிதா என்று கூறப்பட்ட அறுபத்தி நான்கு கோடி யோகினி தேவதைகளின் பெயர்கள், உற்பத்தி, லட்சணம், ஆயுதங்கள், சரித்திரம் முதலியவற்றை கூற முடியுமா என்று கேட்கிறாங்க. சற்றும் தயங்காத பாஸ்கரராயர் அவர்களை இன்று சௌகாசி காட்டின் அழைக்கப்படும் கங்கை கரைக்கு வரவழைத்து, நான் அவற்றை கூறுகிறேன், நீங்கள் எழுதி கொள்ளுங்கள் என கூறி அம்பாளை தியானித்து பெயர்களை உச்சரிக்க ஆரம்பிக்கிறார். இந்த விவாதத்திற்கு நடுவரா வந்தவர் குங்குமானந்தர் என்ற மிகப்பெரிய யோகி. அவர் உடல் முழுவதும் விபூதியை பூசிக்கொள்வார். ஆனா அடுத்த சில நொடிகள்ல அந்த விபூதி எல்லாம் குங்குமமா மாறிடும். அதனால தான் அவரை மக்கள் குங்குமானந்தர் என்று அழைச்சாங்க. பாஸ்கரராயருக்கு அந்த அம்மனே உதவி செய்வது குங்குமானந்தரின் கண்களுக்கு மட்டும் தெரியவர மிகப்பெரிய தபஸ்வியான குங்குமானந்த சுவாமி பண்டிதர்களை நோக்கி பாஸ்கரராயரின் தோள்ல அம்பாலே அமர்ந்து யோகினிகளோட நாமங்களை சொல்லித் தருவதாகவும் நீங்கள் தோற்பது நிச்சயம், பேசாமல் இருங்கள் என்று எச்சரிக்கிறார். அப்போது நாராயண பட்டர் என்ற பண்டிதர் பாஸ்கரராயரின் தோளில் அம்பாள் பிரசன்னமாயிருப்பதை தரிசனம் பண்ண வேண்டும் என்று விரும்பவே பாஸ்கரராயர் காலையில் அம்பிகைக்கு செய்த அபிஷேக நீரால் நாராயண பட்டரின் கண்களை துடைத்தார் குங்குமானந்த சுவாமி. அடுத்த கணம் அவரின் கண்களுக்கு பாஸ்கரராயரின் தோளில் அமர்ந்திருந்த அம்பிகை பராசக்தி தரிசனம் தர்றாங்க. நாராயண பட்டர் பரவசத்தில் மூழ்கி கண்ணீர் உகுத்தபடி மகானின் காலில் விழுந்து வணங்குகிறார். மற்ற பண்டிதர்களும் அறியாமையால் தாங்கள் செய்த தவறுக்கு பாஸ்கரராயரிடம் மன்னிப்பு கேட்டு விடைபெறாங்க. மற்றொரு அசாதாரணமான நிகழ்வு அவரோட வாழ்க்கையில நடந்துள்ளது.
அவர் திருவிடைமருதூர் மகாதான திண்ணையில் உள்ள தூணில் சாய்ந்து கொண்டு உட்கார்ந்திருப்பது வழக்கம். அப்போது தினமும் வேம்பத்தூரிலிருந்து ஒரு சந்நியாசி அந்த இல்லத்தை கடந்து கொண்டு மகாலிங்க சுவாமி தரிசனத்திற்கு போவார். ஆனா பாஸ்கரராயர் எழுந்து நின்று அவருக்கு மரியாதை செய்ய மாட்டார். இது அந்த ஊர் மக்களுக்கு சற்று வியப்பை ஊட்டியது. சிலர் ஆத்திரமாவும் இருந்தாங்க. ஒரு நாள் கோயில்ல பாஸ்கர ராயரும் அந்த சன்னியாசியும் சந்தித்துக் கொள்ள நேர்கிறது. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட சிலர் துறவியிடம் மரியாதை குறைவாக நடந்து கொள்வதற்கு பாஸ்கர ராயரிடம் விளக்கம் கேட்கிறாங்க. அதற்கு அவர், இல்லற தர்மத்தின்படி தான் சந்நியாசிக்கு நமஸ்காரம் செய்திருந்தால் அவரது தலை சுக்குநூறாக உடைந்திருக்கும் என்றும் அவரின் உயிரை காப்பாற்றுவதற்காகவே அவ்வாறு செய்ததாகவும் சொல்றார். பின்னர் அதை நிரூபிப்பதற்காக அந்த துறவியின் தண்டம், கமண்டலம், கஷாய வஸ்திரம் முதலியவற்றை ஓரிடத்தில் வைத்து அவற்றுக்கு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து எழுகிறார். அவர் எழுந்த அடுத்த கணம் அந்த மூன்று பொருளும் சுக்குநூறா உடைந்து சிதறுது. இதை பார்த்த அந்த துறவி பாஸ்கரராயரின் மகிமைகளை உணர்ந்து கொள்ள பொதுமக்களும் அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட சம்பவமும் பதிவாகியுள்ளது. அவரோட தாந்திரிக சக்திகளை வெளிப்படுத்தும் நிகழ்வும் ஒன்று நிகழ்ந்துள்ளது. மகாராஷ்டிரத்தில் ஸ்ரீ வீர சிவாஜியின் பேரரான ஷாகுவினுடைய சேனாதிபதியாக இருந்தவர் ஸ்ரீ தானாஜி யாதவ். அவருடைய பிள்ளையான சந்திரசேன ஜாதவ் என்பவர் கர்நாடக மாநிலத்தின் பாலாக்கி என்ற ஊரின் சிற்றரசனாக இருந்தார். இவர் பாஸ்கரர் மேல பெரும் மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தார். இவருக்கு புத்திரபாக்கியம் இல்லாமல் இருந்தது. ஒரு முறை தன் ஊருக்கு அருகில் விஜயம் செய்த ஸ்ரீ பாஸ்கரராயரை தரிசித்து தன் மன இயக்கத்தை வெளிப்படுத்துகிறார். அவரும் என் ஆசீர்வாதத்தினால உனக்கு ஒரு புத்திரன் பிறப்பான் என அனுகிரகித்து பிரசாதம் கொடுக்கிறார். அதுபோலவே ஜாதவின் மனைவியும் கர்ப்பமடைகிறாங்க. இதற்கிடையில் பாஸ்கரராயரின் சிஷ்யரான ஸ்ரீ நாராயண தேவர் என்னும் ஒரு உபாசகர் பால்கி நகருக்கு வர்றார். அவரும் வாக் சித்தி பெற்றவர். இவருக்கும் ஸ்ரீ பாஸ்கரராயருக்கும் இருந்த தொடர்பை அறியாத ஜாதவ் தன் மனைவிக்கு என்ன குழந்தை பிறக்கும் என்று கேட்க அவரும் தற்செயலாக பெண் குழந்தை பிறக்கும் என்று சொல்றார். திடுக்கிட்ட ஜாதவ் ஸ்ரீ பாஸ்கரராயர் கூறியிருந்ததை அவரிடம் சொல்றார். உடனே கோபமடைந்த அவர், என் குருவின் வார்த்தையையே என்னிடம் சோதித்து பார்த்தது மிகப்பெரிய தவறு. அதன் பலனாக உனக்கு ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத ஒரு குழந்தைதான் பிறக்கும் என்று கூறிவிட்டு புறப்படுறார். அது அவ்வாறே நிகழ்ந்தது. சில வருடங்களுக்கு பின் மறுபடியும் பாஸ்கரராயர் அங்கு வந்தபோது சந்திரசேனன் தன் மனைவியுடனும் குழந்தையுடனும் அவரை கண்டு வணங்கி நடந்ததை கூறி வருந்துகிறார். இது அவனது பாபத்தினால் வந்த விளைவு என்றாலும் தன் வாக்கு பொய்க்கக்கூடாது என்பதற்காக அந்த குழந்தையை தன் சூரிய உபாசனையினால் ஆணாக மாற்ற திருவுள்ளம் கொண்டு பக்கத்தில் கிருஷ்ணா நதிக்கரையில் திரிஷார்க்கிய பிரார்த்தனம் என்ற ஒரு விரதத்தை ஆரம்பிக்கிறார். தினமும் காலையில கிருஷ்ணா நதிக்கரைக்கு வந்து சூரிய பகவானை வணங்கி அர்க்கியம் கொடுத்து ராமச்சந்திர ஜாதவ் என்ற அந்த குழந்தைக்கு ஆண்மை பெற பிரார்த்திக்கிறார்.
வெயில்ல அவர் கால் கொப்பளிக்க நடக்க வேண்டியிருப்பதைக் கண்ட அவரது சிஷ்யர்கள் ஆசிரமத்தை நதிக்கரையில அமைத்தால் என்ன என்று அவரிடம் கேட்கிறாங்க. அதற்கு அவர் பொறுமையா இருங்க, நதியே ஆசிரமத்திற்கு வரும் என்று சொல்றார். மறுநாள் அதிகாலையில் ஸ்ரீ பாஸ்கர ராயர் தன் ஆசிரமத்தின் வாயிலிலேயே அமர்ந்து சூரியனை தியானிக்கிறார். தன்முன் தோன்றிய சூரிய பகவானிடம் கிருஷ்ணா நதியை தன் ஆசிரமத்திற்கு அருகில் திசை திருப்ப வேண்டும் என்று கேட்க சூரிய பகவானும் அப்படியே செய்கிறார். அதனால் கிருஷ்ணா நதி தன் திசையினை மாற்றி ஆசிரமத்திற்கு பிரவேசித்தது. இதனால் உபாசனையும் நன்கு முடிந்து குழந்தை ஆணாக மாறியது. அந்த குழந்தை ராமச்சந்திர ஜாதவ் பின்னாட்கள்ல அந்த நாட்டின் அரசனாக மாறி இப்போது பால்கையில் இருக்கும் பல கோட்டைகள் அவரால் கட்டப்பட்டதுதான். மேலும் இதற்கு ஆதாரமாக அந்த ஊரில் இன்றும் கிருஷ்ணா நதி முன்பு ஓடிய வழி, இப்போதைய வழி என இரு வழிகள் இருக்கின்றன. இந்த சூரிய வழிபாட்டை திருஷபாஸ்கரம் என்னும் நூலாகவும் ஸ்ரீ பாஸ்கரராயர் இயற்றியுள்ளார். அதன் பிறகு தஞ்சையை ஆண்ட மராத்திய மன்னர் இவரை அன்புடன் அழைக்கவே தமிழகத்திற்கு வந்து குடியேறினார். இவரது குருவான கங்காதர வாஜ்பாயி அப்போது காவிரியின் தென்கரையில் உள்ள திருவாலங்காட்டில் வசித்து வந்ததால அவர் அருகிலேயே வசிக்க விரும்பிய பாஸ்கரராயர் அங்கு சென்று குடியேறினார். அதற்கு ஏற்றா போல தஞ்சை மன்னரும் திருவாலங்காட்டிற்கு வடகரையில் உள்ள செழிப்பான ஒரு கிராமத்தை மகானுக்கு பரிசாக அளித்திருக்கிறார். அதுவே தற்போதைய பாஸ்கரராஜபுரம். பாஸ்கரராஜபுரத்தில் வெகுகாலம் வசித்து அம்பாளின் உபாசனையில் திளைத்து தமது இறுதி காலத்தை மத்தியார்ச்சுனம் என்ற திருவிடை மருதூரில் கழித்த பாஸ்கரராயர் அங்கு தமது தொண்ணூத்தைந்தாவது வயதில் தேவி சரணங்களை சென்றடைந்துள்ளார். அவர் காலத்திற்கு பிறகு அவரது துணைவியார் பாஸ்கரராஜபுரத்தில் பாஸ்கரேஸ்வரர் ஆலயத்தை நிர்மாணம் செய்திருக்கிறார். இந்த ஆலயம் கும்பகோணம் மயிலாடுதுறை வழியில் உள்ள திருவாலங்காடு அருகே அமைந்துள்ளது. ஸ்ரீவித்யை உபாசகர்களில் தலை சிறந்தவரான ஸ்ரீ பாஸ்கரராயரின் திருவடிகளில் வணங்குவோம். வேறு சில ஆன்மீக விஷயங்கள்.